Ninth, tenth, plus one, plus two, அவ்வளோதான். இந்த நாலு வருஷத்தில் மைண்டு ஒரே இடத்துல இருந்தால் போகிறோம், மீதி எண்பது வருஷம் கேரண்டி. இதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த Mindfulness Training பற்றி பேசிட்டு இருக்கேன். பெற்றோர்களும் கல்வியாளர்களும் ஆசிரியர்களும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிட்டோம்னா பிரச்சனையே கிடையாதுங்க. நம்ம ஸ்கூலுக்கு எதுக்காக குழந்தைகளை அனுப்புகிறோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். எத்தனையோ இடத்துக்கு போகிறோம். காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு பார்க்குக்கு போகிறோம், சினிமா பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்புகிறோம்? பாடம் கற்றுக்கிறதுக்காக, டு லேர்ன். வீட்டுக்கு எதுக்கு வராங்க? படிக்கிறதுக்காக. ஸோ பாடம் கற்றுக் கொடுக்கறது வேறு, படிப்பது என்பது வேறு. நம்ம படிக்க வைக்கிறது எங்க? வீட்டில். பாடம் சொல்லிக் கொடுக்குறது எங்க? பள்ளிக்கூடத்தில். இந்த புரிதல் இருந்தாலே பிரச்சனை சரியாயிடும். அப்போ இந்த மைண்ட்ஃபுல்னஸுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் என்றால், வகுப்பறையை பொறுத்தவரையில், ஒரு பள்ளி நிர்வாகத்தை பொறுத்தவரையில் என்ன வசதி சொல்லி கொடுத்தா அந்த பாடம் சொல்லி கொடுக்க முடியும்? நல்ல வகுப்பறை இருக்கா? பெஞ்சு சேரெல்லாம் போட்டிருக்காங்களா? ஒரு போர்டு தெளிவாக இருக்கா? காற்றோட்டம் உள்ளதாக வகுப்பறை இருக்கா? ஆசிரியர்களுக்கு ட்ரைனிங் பண்ண ஆசிரியர்கள் இருக்காங்களா? அனுபவமிக்க ஆசிரியர்கள் இருக்காங்களா? அவங்கள சூப்பர்வைஸ் பண்றதுக்கு ஒரு பிரின்சிபல் இருக்காங்களா? அவங்க அந்த பாடம் சொல்லிக் கொடுக்கிற அந்த முறை, அந்த சிஸ்டம் கிளியராக இருக்கிறதா? அங்கே இருக்கக்கூடிய ஹெட் ஆஃப் the department பிரின்சிபலும் அந்த சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்றாங்களா? இதெல்லாம் இருந்தால் the teaching will take place, testing will take place, evaluation will take place. அப்போ வீட்டில் என்ன செய்யணும்? அதே மாதிரி குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு இடம் இருக்கா? படிக்கக்கூடிய சூழ்நிலை குழந்தைகளுக்கு இருக்கா? இல்லை நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு உறவினர்கள்லாம் வந்துட்டு, இல்லை நிறைய நாய்ஸியான ரூம் இருக்கா? எப்ப பாரு இந்த டெலிவிஷனை பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காங்களா? எல்லார் வீட்லையுமே படிப்பதற்காக ஒரு தனி அறை இருக்கணும்னு அவசியம் இல்லை. பல வீடுகளும் இருக்காது. இருக்கிறதே ஒரு ஹால் இருக்கும், ஒரு பெட்ரூம் இருக்கும், ஒரு சமையல் அறை இருக்கும். அந்த ஹாலில் தான் எல்லாமே பெரியவங்க இருப்பாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க. அங்கே ஒரு டெலிவிஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து யாரால படிக்க முடியும்? ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அவைலபிள் டைம் இருக்குல்ல, அதை ப்ரொடக்டிவ் டைமா, ரீடிங் டைமா கன்வெர்ட் பண்றதுக்கு பெற்றோர்கள் தான் முனையணும்.
அதே மாதிரி பள்ளிக்கூடம் வரும்பொழுது அந்த கிளாஸ் கண்ட்ரோல் இருக்கணுமா இல்லையா? ஒரு ஆசிரியர் என்னதான் பாடம் சொல்லி கொடுத்தாலும் அந்த முப்பது நாற்பது குழந்தைகளை அவங்க மனசை தம் பக்கம் இருக்கிற மாதிரி செய்யக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கணும். டேலண்ட் வேறு, ஸ்கில்லு வேறு. டேலண்ட்னா highly talented maths teacher, highly talented language teacher, highly talented social teacher. ஆனால் அந்த முப்பது நாற்பது குழந்தைகளுடைய மனசை தன் பக்கம் வைக்கிற மாதிரி பாடம் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள்ஸ், ஒரு கதை, ஒரு என்கரேஜ்மெண்ட்டு, ஏதாவது ஒரு ஒழுங்கம் நடந்தனா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு திறமை அங்க இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகம் இதை மனசுல வச்சுக்கணும். நாய்ஸ் லெவல் அதிகமா இருக்கா, குறைவா இருக்கா, அந்த குழந்தைகளுக்கு கரெக்டான நேரத்தில் டெஸ்ட் எல்லாம் வைக்கிறாங்களா, அதே மாதிரி வீட்டுல அந்த கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல் இருக்கிறதா? ஸோ இது ரெண்டும் இருந்தால் தான் நான் சொல்லக்கூடிய Mindfulness Training கொடுக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்னேன், our children are besieged all sides with various information. அப்போ என்ன செய்யணும்? இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க, டிஸ்ட்ராக்ஷன்ஸ். கூடுமான வரையிலே பள்ளிக்கூடத்தில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்காம வகுப்பறையை நடத்தணும். அதே மாதிரி கூடுமான வரையில வீட்டில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்காம படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். பள்ளிக்கூடத்தில் தினமும் மெடிடேஷன் கொண்டு வரணும். அந்த மார்னிங் பிரேயர்ல கண்ணை மூடி அந்த உடம்புக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்து மனசை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே மாதிரி தான் வீட்டில் கூட அனாவசியமா பேசக்கூடிய அந்த தன்மையை குறைக்கணும். இந்த நாலு வருஷம் அவ்வளோ முக்கியம். ஆக Mindfulness Training என்பது ரெண்டு பேர் கோஆப்ரேட் பண்ணதான் முடியும். ஒன்று பள்ளி நிர்வாகம், வகுப்பறை, ஆசிரியர்கள், முதல்வர், வீட்டில் அம்மா அப்பா, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க. இதை மனசுல வச்சுக்கிட்டாமானா தான் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வரும். இது இருந்தால்தான் நம்மளால நம்ம குழந்தைகளால படிக்க முடியும். இப்போ அண்மை காலங்களில் பார்க்கும்பொழுது மனசை சிதறடிக்கக்கூடிய செயல்கள் தான் நடக்குதே தவிர ஒருமுகப்படுத்தக்கூடிய வசதிகள் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். அப்போ மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங்க்கு வீட்டில் என்ன செய்யணும், பள்ளிக்கூடத்தில் என்ன செய்யணும் என்பதை அடுத்த சில எபிசோட்ல தொடர்ந்து பார்க்கலாம்.